முதல்வனே மாயோன் திருமகனே நின்றுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே நம்பியே கைதொழுவே நான் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு இனியே காலை வணக்கம் இது உங்கள் ராசிபல நிகழ்ச்சி உங்கள் ஜோதிஷாச்சாரிய சாம்ராட் மகேஷர் தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தராதா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் ராசி பலன் மூலமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்துட்டு இது உங்களுக்கு ஒரு பெரிய பயனுள்ளதாக இருக்கும் ஆன்மீக தகவல் நிறைய பேர் இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் நம்மளுடைய பார்த்து அவர்கள் ஷேர் பண்ணி சார் நான் கடைபிடித்து இதனை கடைபிடிச்சுன்னு ஒவ்வொரு இடத்துக்கு பொழுது அவர்கள் பொழுது மன திருப்தி இருக்குது இடையில் ஒரு பூனல் ஃபங்க்ஷன் போயிட்டுருந்தாங்க போகும்போது அத்தனை பேரும் நிறைய பேர் நம்மளுடைய நிகழ்ச்சி பார்த்து அந்த நிகழ்ச்சியை ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க என் லைஃப்பில் ஒரு பெரிய மிராக்கல் நடந்தது சார் நான் இந்த அம்பாழை வழிபட்டு அவர்களுக்குண்டான தேடுதல் இருக்கும் பொழுது அதற்குண்டான நிகழ்ச்சியை அவங்க பார்க்கக்கூடியதாக மாறுறாங்க அதை அவங்க கடைபிடிக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்குது இதுதான் இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் மேட்ருமணி சைட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபுல்ஃபில் இருக்குது டெஸ்டிங்கில் நம்ம போயின்னு இருக்கோம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய பயனுள்ளதாக இருக்கும் ரெஜிஸ்டர் பண்ணுறது ரொம்பவுமே அற்புத பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது சீர்குழை நிறையா பேர் திருமண விஷயங்களை எதிர்பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு நல்லபடியான அம்பாளுடைய அனுகிரகத்தில் சட்டு சன்னு முடிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் பதிவு பண்ணுறவங்க தாராளமாக இலவசமா பதிவு பண்ணிக்கலாம் இன்றைய தினத்துல நாலு நட்சத்திரம் பார்க்க போறோம் நாளுக்கு உண்டான சிறப்புகள் இதோ மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதம் பத்தொன்பதாம் திருநாள் திங்கட்கிழமை வளர்ப்பு இன்றைய நட்சத்திரம் ரேவதி காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் வரை பின்பு அஸ்வினி இன்றைய திதி சதுர்த்தி இரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் பின்பு பஞ்சமி சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்தரம் ஹஸ்தம் கன்னிராசிக்கு நீங்க சந்திராஷ்டமம் நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை நீங்க சுபமுகூர்த்தமான நன்னால் அது மாதிரி சதுர்த்தி திதி இருந்திருக்கு வளர்புற சதுர்த்தி காலையில விநாயக பெருமானை வழங்குவது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை தரும் பெருமானுக்கு வேண்டி வணங்கியதாக பிரார்த்தனை பண்ணிட்டீங்கன்னா எல்லா காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நல்லதாக இருக்கும் தடங்கள் போயிடும் இன்றைக்கி அதை பற்றி ஆன்மீகத்தை கொள்ள பிரத்யேகமாக நம்ம பார்க்க போகிறோம் இடத்துக்கு போகும்பொழுது சார் எனக்கு இந்த காரியம் நடக்குமா நடக்காதான்னு நிறைய பேர் கேட்டுருக்கும்போது நான் வந்து சொன்னேன் குறிப்பாக ஒரு சில பிராயஸ்த வழிபாடெல்லாம் நம்ம ஆன்மீகத்தை கொள்ள சொல்லியிருக்கேன் நீங்கள் இதை கடைப்பிடிங்க நீங்கள் இதை எடுத்து பாருங்கள் செலவோ செல்வத்துக்கு வேண்டினால் அந்த செல்வத்துக்கு உண்டான விஷயத்தை எடுத்து பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொன்னேன் நிறைய லட்சுமி தேவி வழிபாடு சொல்லியிருக்கே சார் நிறைய செல்வங்களுக்குடான கிட்டத்தட்ட நம்மளுடைய இது பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு மேலே ஆன்மீக தகவல் நம்ம சொல்லியிருக்கோம் அத்தனை விஷயங்கள் இருக்குது அதில் செல்வத்தில் எக்கச்சக்கமாக சொல்லியிருக்கேன் டக்குன்னு நீங்கள் கிளிக் பண்ணி ஒரு பத்து வீடியோ இருந்ததுன்னா அதில் பார்த்து எது உங்களுக்குன்னு அலைன் ஆகிறது எது உங்களுக்குன்னு அந்த ஃப்ரீக்குவென்சி லெவல் ஒட்டி வர்றதோ அந்த வழிபாட்டை எடுத்து பண்ணி பாருங்கள் அது உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ஒன்று சில பேர் நான் பார்த்தவர்களில் அருகம்புல் வச்சு வழிபாடு பண்ணுறது அவர்களுக்கு நான் பிள்ளையார் வழிபாடு நூறு சொல்லியிருக்கேன் ஆனால் அந்த அருகம்புல் வச்சு வழிபாடு பண்ணுறதுல அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக எடுத்து நினச்ச காரியங்களாக நடந்தது இன்னொருத்தர் சொன்னால் சார் நீங்கள் சொன்ன மந்திரங்கள் தான் சார் நான் கடைபிடிச்சிட்டே வந்தேன் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கெட்டதெல்லாம் போயிடுச்சு சார் உண்மையே பாசிட்டிவாக இருக்கும் சார் அப்படின்னு சொன்னால் இன்னொருத்தர் சொன்னால் பார்த்திங்கன்னா அதே வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டது பெண்கெடுக்கு போட்டு சொல்ல சொன்னது சார் சூப்பராக இருந்தது சார் எங்கள் வீட்டில் இப்போ தான் எனக்கு பாசிட்டிவாக இருக்குது இப்போல்லாம் யாருமே வரதில்லை சார் சில முக்கியமான விஷயங்கள் முக்கியமான நபர்கள் நல்ல வைப்ரேஷன் இருக்கிறதான் சார் அப்படின்னு சொன்னால் லக்ஷ்மி தீபம் பைரவர் தீபம் அது சில பேருக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக செட் ஆச்சு லக்ஷ்மி தீபம் பைரவர் அதே மாதிரி யானைக்கன் படம் இன்றைக்கி நீங்கள் பாருங்கள் எல்லா இடத்துலையும் யானைக்கன் படம் இருக்குது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது நம்ம நிகழ்ச்சியில் தான் நம்ம ஃபஸ்ட்டு சொன்னோம் யானைக்கன் படத்தை வச்சு நம்ம சொன்னோம் இன்றைக்கி கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஆச்சு எல்லா இடங்கள்லேயும் இருக்குது எல்லா கடைகள்லேயும் இருக்குது நம்மளால் அது வந்து பார்க்க முடியுது பைரவர் படம் வீட்டுக்கு முன்னாடி மாற்றுறது அது சில பேருக்கு ரொம்ப அழகாக கிளிக்காயிருக்கு திருப்பரங்குன்றத்தில் வந்து கீழே இறங்கி வரும்போது ஒரு வீட்டில் நான் ரைட் சைடில் பார்த்தேன் அந்த வீட்டில் இருக்கிறத நான் பார்க்க முடிஞ்சுது அதே மாதிரி நெல்லிக்கனி மாலை கோயில் வந்து சொல்லிட்டாங்க சார் வேறு ஏதாவது சொல்லுங்கள் என்ன நெல்லிக்கனி தூக்கின்னு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை வந்துட்டேன்னா கோ அம்பாள் ஃபுல்லாக சுற்றிலும் நெல்லிக்கனி மாலையாக வந்து நிறைய சார் யார் சொன்னன்னா மகேஸ்வரி சொன்னார் இப்படி கோயிலில் கோயில் அர்ச்சகரே வந்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுட்டா அந்த மாதிரி நம்ம சொன்ன பரிகாரங்கள்லாம் அந்த ஃப்ரீக்குவன்சி நீங்கள் அதை பார்க்கும்பொழுது டக்குன்னு உங்களுக்குன்னு என்ன செட் ஆகுறதோ அது உங்களுக்கு உண்டான பரிகாரமாக இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் சரி இன்றைக்கு உண்டான நாள் உண்டான சிறப்புகள் பார்த்துட்டோம் இன்றைக்கி நட்சத்திர பிறந்த நாள் தேதி பிறந்த நாள் கல்யாண நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு பனிரெண்டு ராசிக்கு உண்டான நட்பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம் மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் ஒரு காரியத்தை போது அந்த காரியத்தை முழுமையாக தெரிந்து கொண்டு அதில் லாபம் நஷ்டம் இது ப்ளஸ்ஸு மைனஸ் இதெல்லாம் இருக்க தான் சரி இதை தாண்டி நம்ம வரணுங்கிறத மனசில் கிளியர் பண்ணிட்டோம்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகும் இன்னைக்கு கொஞ்சம் மறதிகள் அப்பப்போ இருந்துருக்கும் இருக்கும் சில விஷயங்கள் சில விரயங்களே இருக்கக்கூடியதாக இருக்கும் இது விரயமாக நடக்கக்கூடாது சுப விரயம் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துகிட்டு இருக்கும் வெளிநாடு வெளியூரில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் இருக்கும் இடம் இடமாற்றம் பண்ணுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு ஒரு தொல்லையாகவே இருந்துகிட்டு இந்த நபர் இந்த நபர் தான் தள்ளி நிற்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தானாக உங்களை விட்டு அவள் தள்ளி போயிடுவா கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது மேஷ ராசி நண்பர்களுக்கு மருத்துவராக இருந்துகிட்டு இருக்கோ சிவஜனாக ஆர்த்தோ டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் இருக்குது ஒரு ஹாஸ்பிட்டல் நான் இருந்துகிட்டு இருக்கேன் கிளினிக் தொடங்கணும்னு நினச்சின்னு இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடியது வழக்கு பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்த மனக்கசப்புகள்லாம் தீரும் இன்றைய தினத்தில் கவலைப்பட வேண்டாம் எனக்கு ஜெயிப்பனா ஜெயிக்க மாட்டேனே கேள்வியே வேண்டாம் இறைவனை நம்பியிருங்க கண்டிப்பாக ஜெயிப்பீங்க மேஷராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாடு வேல் வழிபாடு வேலாயுதன் வழிபாடு வெற்றி வழிபாடு ரிஷபராசி நேர்களை லாபங்கள் உண்டு நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக்கொள்வேன் சில பேர் சொல்லுவாள் இல்லையா ரொம்ப தூரமாக நான் தூக்கிட்டு வந்தேன் கொஞ்சம் தூரம் தான் அவா தூக்கிட்டு வந்தால் பேர் அவா வாங்கிட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லுவாள் அந்த மாதிரி இந்த தினத்தில் பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரக்கூடிய நல்ல நாள் நம்மளுடைய ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவர்களுடைய இடங்கள் அவங்க இடங்கள்லாம் சகோதர சகோதரிகள் உட்காந்து பேசி அது கரெக்டாக பிரித்து எனக்கு இது உனக்கு இது அந்த சண்டைகள்லாம் அப்போ வரும் அதெல்லாம் அப்படி சமாதானப்படுத்தின்னு போகக்கூடிய நாளாக இந்த தினம் உண்டு எல்லாம் சரி சார் இத்தனை உழைச்சிட்ட திரும்பி பார்க்கும்போது பணமாக தில்லியே நான் அப்பப்போ கவலைப்படுவீங்க பணமாக வரும் கவலைப்பட வேண்டாம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான தினம் சின்னதாக திட்டேன் என்னடா லைஃப் இது லைஃபே சரியில்லைன்னு சொல்லி வருத்தப்படுவேன் கொஞ்சம் நேரத்தில் சமாதானமாக பேசணும் லைஃப் இந்த மாதிரி நமக்குள்ள கடவுள் கொடுத்த வாரம் அந்த மனந்தான் மனம் படபட படபடம்னு இருக்கும்போது இது என்னடாது அப்படின்னு யோசிப்பேன் அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகிடுச்சுன்னா சே அற்புதமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நீங்களே அப்பப்போ இப்படியும் அப்படியும் இப்படி அப்படியும் மாறிப்பில் மனதை திடப்படுத்துறதுக்கு தியானம் யோகா மூச்சு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய உதவுதலாக இருந்து கொண்டிருக்கும் யார்ட்டையும் பணம் கொடுக்கும்போது கவனம் தேவை சில பேர் ஜோப்லேருந்து அப்படியே கட்டோட பணத்தை எடுப்பாள் அதுலேருந்து ஒரு நோட் எடுத்து மளிகை கிடைக்கும் மற்றவன் பக்கத்தில் இருக்கிற அப்படியே பார்த்துட்டே இருப்பாள் ஸோ யார் நல்லாவா யார் அந்த பணத்தை எடுப்பாள் அது தெரியவே தெரியாது அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பண விவகாரங்கள் சில பேர் நக ஆபரணங்களை இருட்டில் போட்டு நடப்பாள் அதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது கூட பாதுகாப்பாக நாலஞ்சு பேர் இருந்தான்னா பிரச்சனை கிடையாது நகையெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்குகிறோம் இல்லையா அதெல்லாம் ரொம்ப சேமிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் ரிஷபராசி என்பர்கள் இன்றைக்கி நாள் இருக்கு சின்ன சின்ன குறைபாடுகள் ஒரு இருபது பர்சன்ட் மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும் டிராயிங் மாஸ்டர் ஆர்டிஸ்டாக இருந்துருக்கவங்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம் மிகப்பெரிய உழைப்பாளிகள் ரொம்ப சமூக சேவை பண்ணவங்களுக்கு அரசாங்கமே கூப்பிட்டு பாராட்டுதல் தெரிவிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு ரிஷபராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் காமாட்சம்பாள் வழிபாடு துணை நிற்கும் வழிபாடுங்க மிதுனராசி நேர்களே சில விஷயங்கள் நம்ம எடுத்து செயல்பட்டோம்னா தானாக நடக்குது மற்றவங்களுக்கு கூட தான் நடக்க மாட்டேங்கிறது அப்படிங்கிறது நீங்கள் அப்படியே யோசனையாக இருப்பாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தான் நீங்கள் நீங்கள் எடுத்து பண்ணக்கூடிய எல்லா காரியம் உங்களுக்கு வெற்றி அளிக்கும் ஹெல்த் ரிலேட்டடான டிப்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் யூடியூப்பில் அந்த சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்க அதேமாதிரி டாக்டராக இருந்துகிட்டு இருக்கவங்க நியூட்ரிஷன் டேட்டிக்ஸாக இருந்துகிட்டு இருக்கிறவங்க சித்த ஆயுர்வேதிக் வருமா சம்பந்தமான டாக்டராக இருந்துகிட்டு இருக்காங்க அனுகூலியம் தேடி வரக்கூடியதா புது கிளினிக் ஆரம்பிக்கும் புது விஷயம் ஆரம்பிக்கும்போது சில சிரமங்கள்லாம் இருந்துதான் இருக்கும் ஆனால் பின்னாடி பேர் புகழ் அந்தஸ்து படபட நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு இன்றைய தினம் உங்களுக்கு லாபம் உண்டு நினைச்ச விஷயங்கள் நடக்கும் கவலைப்பட வேண்டாம் தைரியமாக ஒரு காரியத்தை பண்ணுங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கைகூடி வரக்கூடியதாக இருக்கும் தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் மன திருப்தி தரும் பிறர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணவரவுகள் இன்றையோ நாளையோ நாலு மறுநாளோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது இந்த தினத்தில் அனுகூலியம் தரக்கூடிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி வழிபாடு கடகராசி நண்பர்களுக்கு எப்பவுமே என்னோட அப்பா சொன்னார் தாத்தா சொன்னார் பெரியப்பா சொன்னார் இவா சொன்னா அவா சொன்னான்னு மற்றவங்க சொன்னதை விஷயங்களே எடுத்து நிறையா சொல்லுவீங்க பிகாஸ் அனுபவபூர்வமாக பார்க்கும்போது இது அப்போவே நேரம் அப்படின்னு சொல்லிவிட்டு யோசிப்பீங்க இல்லையா அது சில நேரங்களில் உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை அது வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் யாராவது ஒன்று சொன்னாங்கன்னா அதுவே தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நடைமுறைக்கு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும் பில்டிங் கன்ஸ்ட்ரக்டராக இருந்துகிட்டு இன்ஜினியராக என்ஜினியராக லேண்ட்லாடாக இருந்துருக்கேன் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் இருக்கிறவங்க அதே மாதிரி ஆட்டியோ வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அனுகூலியம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள் மன மகிழ்ச்சியை தரும் புது மாற்றங்கள் மன திருப்தி தரும் கூட இருக்கக்கூடிய வேலை செய்வங்களால் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் தீரும் தெரியாத தப்பு பண்ணாத தப்புக்காக அதுக்குண்டான விஷயங்கள் அனுபவிச்சுட்டுருக்கோம் அதுலேருந்து மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும் கடக ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு மன திருப்தி தரும் வழிபாடு சிம்ம நேர்களே பா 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 நான் பட்டா பட நாலஞ்சு நாளாக பேசலாமா வேண்டாமா தூங்கினா கூட இப்படி திரும்பி இப்படி திரும்பி யோசினோம் பலவிதமான யோசனை சார் யோசனை தான் சார் என்னோடது ஏதாவது ஒன்று சிந்துச்சுன்னா அதுலேயே அப்படியே ஸ்டக்காக உட்காந்துடுறேன் இதெல்லாம் கவலைப்பட வேண்டாம் மாறி வந்துடும் மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்களையும் தூக்கி அப்படி போட்டுலனா தெளிவாகிடும் அதே மாதிரி பழைய பொருட்கள் கொடுத்து புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும் குடும்பத்தில் யாராவது பேசும்போது எடுத்து பேசிடாதீங்க திருப்பி சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படி தொடரக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பலர் சொல்கிறத கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது இன்றைய தினத்தில் பிடித்தமான உணவு பிடித்தமான விஷயங்கள் பிடித்தமான செயல்கள்லாம் எடுத்து செயல்படுத்துவீங்க சிறு பிரயாணம் தூர பிரயாணம் நாலஞ்சு நாளாக தடையான விஷயங்கள்லாம் எடுத்து செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸாக கூடி வரக்கூடிய நாளாக இருக்கும் சில கிராஃப்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க வீட்டுக்கு அழகாக பெயிண்ட் அடித்து அழகாக வச்சு அதை அழகுப்படுத்துறதுக்குண்டான தினமாக இருக்கும் லைட்டு போச்சு லைட்டு வாங்குறது அதே மாதிரி வாட்ச் ஓடாமல் அதுக்குண்டான செல் போடுறது சின்ன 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 கரெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தி தரக்கூடிய நாளாக இருக்கும் இன்றைய தினத்தில் அதிருஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழி மகாவிஷ்ணு வழிபாடு மன திருப்தி தரும் வழிபாடு கண்ணிராசி நேர்களை யாராவது ஒரு விஷயத்தை நமக்கு எடுத்து சொன்னாங்கன்னா அது கரெக்டா இருக்குமோ இருக்காது ஒருவேளை இவங்க எதுக்கு இதெல்லாம் சொல்றாங்க ஒரு வேளை இப்படியோ அப்படியோன்னு நூறு தடவை அதை செஞ்சிச்சு யோசிச்சு அந்த காரியத்தை விட்டுருவேன் அது நல்லது கெட்டது பார்க்கறது நல்லது தான் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா பார்க்கறது அதுலேயே ஆய்வு போயிடுச்சுன்னா எதுவுமே செயல்படுத்த முடியாது அதனால் ரொம்ப ஸ்லோவாக இருக்காதிங்க அதுக்குன்னு ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்காதிங்க மீடியமாக இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் பேலன்ஸ்டாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா இதை கடைபிடிச்சிட்டிங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் கூடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருந்துருக்கும் அதே சமயத்தில் உடம்பில் நீர் சம்மந்தமான உபாதை கண்வழி தலைவலி ஒத்த தலைவலி இது போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்கணும் இன்றைய தினத்தில் பிரயாணத்தை தவிர்த்துக்கணும் அவசியமான அவசியம் பார்த்துட்டு செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும் விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரும் கவலைப்பட வேண்டாம் இன்றைய தினத்தில் பெரியவங்ககிட்ட பேசும்போது டக்குன்னு அதட்டி பேசிட வேண்டாம் அவங்க மன சங்கடப்படலாம் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு மன திருப்தி தரும் வழிபாடு துளாராசி நேர்களுக்கு நல்ல உழைப்பு உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு சில பேச்சுவார்த்தைகள்லாம் உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடியதாக இருந்துருக்கும் சில விஷயங்கள் எடுத்து சொல்லுவேன் அதில் ஒரு மற்றவங்க பார்த்து பா இப்படி எல்லாம் சொல்கிறீங்கன்னு உங்கள்கிட்ட அப்படியே பார்த்து யோசிப்பாங்க அதனால் திருமணம் எதிர்பார்ப்பு திருமண விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கணும் நல்ல செய்திகள் பொண்ணு வீட்டிலேருந்து பையன் வீட்டிலேருந்து நல்ல செய்தியாக வரும் நல்ல செய்தியாக வரும் கவலையே பட வேண்டாம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைவாங்க அதே சமயத்தில் பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நல்லாயிருக்கும் இந்த முடிவுகள் எடுத்தால் நல்லதாக கெட்டதான்னு அந்த முடிவுகளை மட்டும் தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா இந்த தினத்தில் உங்களுக்கு ஓஹோ ஆகான அந்த காரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருந்துகிட்டு இருக்கும் வேலைவாய்ப்பு கூடி வரும் உடல் ஆரோக்கியம் கால் சம்பந்தமான உபாதைகளில் மட்டும் கவனம் என்பது தேவை ரொம்ப நாளாக வருத்தப்பட்டிருந்த விஷயத்துக்கு ஒருத்தர் ஐடியா கொடுப்பா அதன் மூலமாக சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் கூடி வரக்கூடியதாக இருந்துகிட்டு இருக்கும் சில புதுசாக ட்ரெஸ் வாங்குறது புதுசாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கம்ப்யூட்டர் லேப்டாப்லாம் வாங்குறதுலாம் மன திருப்தி தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு துலாராசு என்பர்கள் புது வண்டி பழைய வண்டியை கொடுத்து புதுசாக வாங்குறதுக்கு நான் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் ரெகுலராக வீட்டுக்கு ஒரு வருமானம் கிடச்சிச்சுன்னா நான் அடுத்த வேலையை பார்ப்பேங்கிறதுல தெளிவாக இருந்து முயற்சி பண்ணுவீங்க இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு வெற்றி வழிபாடு ராசி நண்பர்களுக்கு இடமாற்றமான மகிழ்ச்சின்னு சொல்லுவாங்க சொந்த பந்தங்கள் சில பேர் உதவி பண்ணுவாள் சில பேர் உபதிரவம் பண்ணுவாள் இதெல்லாம் இந்த பக்கம் வாங்கி அந்த பக்கம் சரி விடு இவா பேசினா பேசின்னு போட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போமே அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பீங்க அதே சமயத்தில் பேச்சுவார்த்தைகள் சரியில்லைன்னா வாட்டை பேசுகிறதே விடுவேன் நன்னாக பேசுனா நன்னாக பேசுவேன் சும்மா கஜ கதை கஜ கொச்சக்கன்னு பேசுனா ஐயே வாட்ட பேசவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெல தெளிவாக இருந்துட்டு இருப்பேன் இந்த சாமியான சேரு அதே சமயத்தில் அந்த வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நடத்தும் போது இந்த பொருட்கள்லாம் கொடுப்பா இல்லையா வாடகை கொடுப்பா அந்த தொழிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் புது முயற்சி வெற்றியை தரும் அதே சமயத்தில் சில ரியல் எஸ்டேட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் பார்த்துட்டேன்னா அப்படியே தடங்களாக நின்றுட்டு இருக்கேன்னு வருத்தப்படுவேன் டக்குன்னு அந்த காரியத்துல ஃபோன் பண்ணி சார் அட்வான்ஸ் போட்டு விட்டுட்டான்னு கேட்பாள் அந்த மாதிரி இன்றைய தினத்தில் ஒவ்வொன்றா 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 காரியங்கள் வெற்றி பெறும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது நல்ல நபர்களையும் நல்ல நண்பர்களையும் தேர்ந்தெடுத்துக்கோங்க அவங்க ரொம்ப முக்கியமான நாளாக அமையும் இன்றைய தினத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் மாற்றங்களை அடிக்கடி பண்ணாதீங்க கூட இருக்கும் குழப்பமாயிடுவாங்க அதனால் இருந்தாலும் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஷெட்யூல் போட்டெல்லாம் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு வெற்றி வழிபாடு தனுசு ராசி அன்பர்களுக்கு இடம் வீடு பொருள் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு தாயார் வழியில் நல்ல செய்திகள் வரும் பிளான் பண்ண மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து பண்ணுவேன் நம்ம அட்வைஸ் பண்ணுறதானே அப்படியே பண்ணி விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரவாள்களை அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கப்படாது அவ்வளோ கேட்டால் பண்ணலாம் இல்லை ஐடியா சொன்னால் சொல்லலாம் இல்லைனா உங்கள் தொழிலை பற்றி உங்கள் பணத்தை பற்றி உங்கள் வீட்டை பற்றி உங்களுடைய புராதனத்தை பற்றி நிறையா விஷயங்கள் எடுத்து சொல்லலைன்னா ஃபஸ்ட்டு தடவை கேட்குற வாழ்க்கு சந்தோஷமாக இருக்கும் திருப்பி திருப்பி கேட்குறவாளுக்கு ஒரு நகைச்சுவை பார்த்துலன்னா ஒரு தடவை கேட்டால் நல்லாயிருக்கும் திருப்பி அதே நகைச்சுவை பத்து தடவை கேட்டாங்கன்னா சில பேருக்கு திருப்பி வராது அதனால் ஒரு விஷயத்தை ஒரு தடவை எடுத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் இந்த தினத்தில் தத்து எடுக்கிறது தத்து கொடுக்குறது தத்து வாங்குறது இது போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுவீங்க இடம் தானம் கொடுக்குறது எதாது கிஃப்ட்டு கொடுக்கறது எதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும் இன்றைய தினத்தில் ஜென்ரேட்டர் சம்மந்தமாக பெட்ரோல் பங்கு கேஸ் பங்கு இதெல்லாம் இருக்கிறவங்க அது மாதிரி கேஸ் சர்வீஸ் எல்லாம் கொடுத்துட்டுருக்கிறவங்களுக்கு அனுகூலியம் தேடி அந்த ஏஜென்சியெலாம் வச்சுட்டுருக்கவங்களுக்கு அனுகூலியம் தேடி வரும் இன்றைய தினத்து தனுசு ராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு மன திருப்தி தருமா வழிபாடு மகர ராசி நண்பர்களே யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டா என்னை பார்த்து எப்படி சொல்லலாம் எப்படி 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 அந்த எப்படிங்கிற கேள்வி திருப்பி திருப்பி மனசில் எழுந்துட்டுருக்கும் நிறையா போட்டு குழப்பிக்காதீங்க ஃப்ரீயாக விடுங்க இப்படி இத்தனை வருஷம் பார்த்தாச்சு இதெல்லாம் பெரிய விஷயமான்றது மட்டும் எண்ணிக்கோங்க சின்ன சின்ன விஷயங்கள் அப்பப்போ சேலஞ்சிங்காக இருக்கும் அதுக்கப்புறம் உங்களுக்கு சுலபமாக மாறிடும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது எப்பவுமே நீங்கள் போகும்போது ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு பிடித்தமான இறைவனுடைய படமோ அல்லது அந்த வாக்கியமோ வரும்போது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இடம் சம்மந்தமான அந்த பிரச்சனைகள் தீரும் குடும்பத்தில் இருந்த ப்ராப்ளங்கள் போகும் வேலையில் பணத்தில் இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும் கவலைப்படாதீங்க சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்து கொண்டு டென்ஷன் ஆகிறது தவிர்த்துக்கிறது நல்லது அப்பப்போ ரொம்ப உடம்பு சம்மந்தமான பயம் வேண்டாம் தான் இருப்பேன் நல்லா தான் வரும் அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது நான் ஜெயிச்சுடுவேணும் தோப்பணும் தோப்பணுங்கிற கேள்வியே வேண்டாம் ஜெயிச்சிடுவேன் அப்படிங்கிற எண்ணங்களை மனதில் கொண்டு வாங்க வெளிநாடு வெளியூர் போகணும்னு சொன்னிருக்கிறவங்க வாய்ப்புகள் தேடி வரும் பாஸ்போர்ட் விசா டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயம் கைகூடி வரும் இன்றைய தினத்தை கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மாறும் கொஞ்சம் நேரம் இருக்கும் கவலைப்படாதீங்க இன்றைய தினத்துக்கு உண்டான அற்புத தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு கும்பாராசி நேர்களே என்னுடைய ராசி நன்னா இருக்கா சார் நன்னா பண பணவர்கள் கூடி வரும் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் சண்டை வரும் கொஞ்சம் நேரத்தில் சமாதானமாகவும் ஏதேனோ ஒரு பொருள் உண்டான அற்புதமான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனம் புது டிரைவர் பழைய டிரைவர் வேண்டாம் புதுசாக நம்ம வந்து வேலைக்கு வச்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுநர் புதுசாக அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான வேலை ஆட்கள் புது இன்ஜினியர் புது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக தொடங்கிறதுக்கு நான் நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும் கும்பாராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் சினிமா நட்சத்திரமாக இருக்கிறவங்க வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் ஸ்போர்ட்ஸ் செஸ் பிளேயராக இருந்துட்டு இருக்கிறவங்க கிரிக்கெட் பிளேயராக இருந்துட்டு நல்ல முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்குது பேர் புகழ் அந்தஸ்து சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் உண்டு இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது கவலைப்பட வேண்டாம் இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் குரு வழிபாடு தான் வெற்றி வழிபாடு உங்களுக்கு மீனராசி நண்பர்களுக்கு எப்பவுமே அப்படி கழுத்தில் ஒரு கல் வச்சா பரவாயில்ல நூறு கல் வச்சா எப்படி சார் சுமக்கணமே சுமக்கணமே நூறு கிலோ வச்சு நான் எப்படி சார் சுமப்பேன் முடியும் கடவுள் உங்களுக்கு சோதனை பண்ணுறதுனா சாதனை பண்ண போகிறாருன்னு அர்த்தம் கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை பைக்கு காரு ஷோரூம்லாம் வச்சுட்டுருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தேடி வரும் அதேமாதிரி துணி சாக்கு சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் ஸ்டோன்ஸு அதாவது செங்கல்லேருந்து ஆரம்பித்து கிரேனேட்கள்லேருந்து ஆரம்பித்து ஜெம் ஸ்டோன்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டோன் சம்பந்தமான ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு இன்றைய தினத்தில் கல்யாண மண்டபம் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வச்சுட்டுருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு ஆக நாள் நல்லா இருக்குது கவலைப்பட வேண்டியதில்லை அப்பப்போ உங்களை பற்றி நீங்களே பெருமைப்பட்டுக்கணும் வருத்தப்படாது பிறர் உங்களை என்ன சொல்கிறான்னு அப்பப்போ அவளை பார்த்துட்டே இருக்கக்கூடாது அவள் சொன்னால் சொல்லிவிட்டு போட்டோம் வெற்றியாக சந்தோஷம் தோல்வி அதோட சந்தோஷம் நான் என்ன பண்ணுறோம் அது சரியாக பண்ணுறேன் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்துகிட்டு இருக்கோம் வண்டி ஸ்டார்ட் ஆகுறது அதே சமயத்தில் வண்டி பழுதாகிறது இது போன்ற விஷயங்கள் இன்றைய தினத்தில் ஏற்படலாம் இன்றைய தினத்தில் அனுகூலம் தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு மன திருப்தி தரும் வழிபாடு இன்னைக்கு தினத்தில் பார்த்துட்டு பிள்ளையார் வழிபாட்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் அது முக்கியமாக ஒருத்தவங்க வந்து என்கிட்ட கேட்டதில்லை சார் பிள்ளைக்கு வந்து வேலை வாய்ப்பு நல்லபடியாக அமைமா இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வந்துட்டுருக்கு அதை வந்து நல்லபடியாக கிடைக்கணும் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க கைட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்னார் நான் சொன்னேன் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன கோயில் இருக்குது அப்படின்னா வரசித்தி விநாயகர் அப்படி இருக்கார் சரி நீங்கள் என்ன பண்ணலாம் டெய்லி காலையில் வரசித்தி விநாயகரை மனசார வேண்டிண்டு தீபம் ஏற்றி பாருங்க தீபம் ஏற்றிட்டு எவ்ரி லெவன் டேஸ் ஒன்ஸ் அதாவது இன்றைக்கி ஸ்டார்டிங் ஃப்ரம் த இன்னைக்கு ஒன்றாம் தேதினு வச்சுக்கோங்க பதினொன்றாம் தேதி கொழக்கட்டை வைக்கணும் அடுத்தது பார்த்துட்டேன்னா திருப்பி ஒரு பதினோரு நாள் அடுத்த பதினொன்றாம் பதினொன்று அப்போது பதினொன்று மணி இருபத்தி ரெண்டாம் தேதி கொழக்கட்டை வைக்கணும் திருப்பி அடுத்த பதினொன்று இப்படி சிக்ஸ் டைம்ஸ் நீங்கள் வர மாதிரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன் ஓ சூப்பர் சார் கண்டிப்பாக நான் கடைபிடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு தொடர்ந்து கடைப்பிடிச்சாங்க அவங்க வேலை வாய்ப்பு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்கனவே வந்தது அதில் பெஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி தேர்ந்தெடுத்தாங்க அவர்கள் அடுத்து அவர்கள் வெளிநாடு போனாங்க நல்ல டாப் மோஸ்ட்டு நல்ல ஒரு பொசிஷனில் அவங்க இருந்தாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சார் என் பையன் வந்து ரொம்ப நல்ல இதாக எடுத்து உங்ககிட்ட கேட்காமல் இன்னொரு பண்ணினேன் என்ன அவளுக்கு வந்து கல்யாணத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு பிள்ளையார அதே மாதிரி வேண்டி திருப்பி பதினோரு நாள் பதினோரு நாள் பதினோரு நாள் திருப்பி ஆரம்பித்தேன் சார் அதுவும் நல்லபடியாக முடிஞ்சுடுச்சு சார் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு ஒரு பெரிய வழிகாட்டதில் காமிச்சு கொடுத்துட்டேன் இனிமேல் எனக்கு வேறு வழிபாடு தேவையில்லை இது ஒன்று சொல்லிவிட்டேன் இல்லையா இதவே நான் கடைப்பிடிச்சு இப்படியே போயிடுவேன் சார் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொன்னாங்க இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் பிள்ளையார் வழிபாடு இதான் வேண்டியதுன்றதை பிள்ளையாருக்கு இந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம் ரொம்ப நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும் நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும் நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் மீண்டும் சந்திப்போம் வேல் முருகா வெற்றி வேல் முருகனுக்கு கரகரோகிற உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிஷாம்ரட் மகேஷ்